இன்ஸ்பிரேஷன்ஸ், அடாப்ஷன்ஸ் அப்படிங்கிறது சினிமாவில் எப்போவுமே தொன்று தொட்டு வர விஷயம்தான். ஒரு கிரியேட்டர் ஏதோ ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போவார், இல்லை அவருக்கு ஏதோ ஒரு திரைப்படம் அறிமுகமாகும் புதுசாக, அதில் இருக்க வித்தியாசமான முயற்சிகளை பார்த்து அடடே இதை நம்ம ஊர் சினிமாவுக்கும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு ட்ரை பண்ணுறதுல தான் இந்த இன்ஸ்பிரேஷன்ஸும் அடாப்ஷன்ஸும் வருது. உதாரணமாக இப்போ எம் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் சைக்காலஜிக்கல் மூவி, இது வரைக்கும் எடுக்காத ஒரு சைக்கோ கில்லர் மூவி, அதை பார்த்து இன்னைக்கு வரைக்கும் ஏன் நம்ம தமிழ் சினிமாவை சேர்ந்த மிஷ்கின் வரைக்குமே அந்த திரைப்படத்துலேருந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க, அடாப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படத்தோட பிரேக் டவுன் ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்துருக்கோம், பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஷமான் அப்படிங்கிற ஒரு படத்தை பார்த்து பல பேர் இன்ஸ்பயர் பண்ணாங்க. நம்ம தமிழ் சினிமாவில் இன்ஸ்பயர் பண்ணி தான் அந்த நாள் அப்படின்ற ஒரு படம் வந்து எடுத்தாங்க. அந்த நாள் படத்தை பற்றியும் பிரேக் டவுன் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். தயவு செய்து அந்த வீடியோலாம் பாருங்க, பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ஸ்பிரேஷன்ஸ் அடாப்ஷன்ஸுங்கிறத சூப்பராக பண்ணுற நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி இன்ஸ்பிரேஷன்ஸ் அடாப்ஷன்ஸ் தமிழ் சினிமாவுக்கு முதல் முறை அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி சொதப்புன படங்கள் அண்ட் அது ஏன் சொதப்புச்சு அப்படிங்கிறத மொத்தமாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். Welcome to Bogan Cinebus, நான் உங்கள் தேவா. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா goat. ஸோ goat பொறுத்தவரை அதோட ஐடியா, கான்செப்ட் அப்படிங்கிறத வெங்கட் பிரபு இன்டர்வியூவில் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஜெமினி மேன் அப்படிங்கிற ஒரு படம், அந்த படத்தில் வந்து வில் ஸ்மித்தை டிஏஜ் பண்ணி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் நான் goat அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஹாலிவுட்ல டிஏஜிங் பொறுத்தவரை அதுக்கு பாரபட்சமே கிடையாது, அங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நீங்க மார்வல் படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஏஜிங்ன்றதை அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க. உதாரணமா இப்போ கேப்டன் அமெரிக்கா சிவில் வார்ல ராபர்ட் டவுனி ஜூனியரை அவ்வளவு டீனேஜரா டிஏஜிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ கதைக்கு தான் டிஏஜிங்கா அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் கோட்ல என்ன தவறாகிருச்சு அப்படின்னா, அந்த டிஏஜிங்காக ஒரு கதை பின்றேன் அப்படிங்கிற பேர்ல மொத்தமாக குழப்பி அடிச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம கடைசியில எங்கேயோ கொண்டு போய் முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலா அதுதான் பிரச்சனை. டெக்னாலஜியை நம்ம கதையில எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் யோசிச்சிருக்கணுமே தவிர, அந்த டெக்னாலஜிக்காக நான் ஒரு கதை எழுதுறேன் அப்படின்னு எழுதுனா இப்படிதான் வரும். தளபதியை பற்றி பார்த்தாச்சு, அப்போ தலை பற்றியும் பார்த்தே ஆகணும்ல, விடாமுயற்சி. ஸோ விடாமுயற்சியை பொறுத்தவரை எனக்கு நம்பிக்கை இருந்ததா, படம் மேலே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருந்தது. எப்போ மகிழ் திருமேனி அவர்கள் வந்து இன்டர்வியூல நான் பிரேக் டவுன் மூவியை கதைகள்லாம் மாற்றி தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றப்போ, பொதுவாக இந்த ரோட் த்ரில்லர் அப்படிங்கிறத ஹாலிவுட்ல எல்லா ஜானர்லேயும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டாங்க. உதாரணமாக லாக்கின்னு ஒரு படம் சொல்கிறேன், அதுவுமே ஒரு ரோட் த்ரில்லர் தான். பட் ஒரே கேரக்டர் காரில் ட்ராவல் ஆகும், ஒரு ஃபோன் காலை வச்சு மட்டுமே அந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க.
முடிஞ்சா அந்த படத்தை நம்ம போகன்ஸ் பிளைண்ட் டேட்லையும் பிரேக் பண்ணி பார்க்கலாம். பட் விடாமுயற்சியில் என்ன பிரச்சனை அப்படின்னு தேடி பார்த்தோம் அப்படின்னா, ரோட் த்ரில்லர் அப்படிங்கிறது ஏகப்பட்ட படங்கள் வந்துருச்சு. தமிழ் சினிமாலேயே பார்த்தீங்கன்னா பையாவாகட்டும், அதே மாதிரி கைதி ஆகட்டும், இந்த மாதிரி பல ஜானர்ஸ்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டாங்க. இவங்க ரீமேக் பண்ணதோ ஒரு outdated road thriller. Break down 1 மணி நேரம் 45 நிமிஷம் அந்த டைம் லைன் தான் படம். அதுலேயே நிறைய போரிங் மூமெண்ட்ஸ் இருக்கும். சில ட்விஸ்ட் எல்லாம் நம்ம இப்போ பார்த்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ஏன்னா அவ்வளவு படங்கள் பார்த்துருக்கோம். அந்த படத்தை அப்படியே ரீமேக் பண்ணது தான் விடாமுயற்சியில பிரச்சனை. அடுத்து நம்ம பார்க்க போறது முகமூடி. ஸோ முகமூடி பொறுத்தவரை அதை பார்த்தாலே எல்லாருக்குமே தெரியும், டார்க் நைட்டு அண்ட் பேட்மேன் சீரீஸை பார்த்து இன்ஸ்பயர் பண்ணது தான் அப்படின்ட்டு. இதில் நம்ம மிஷ்கின் சார் வேற ஸ்டேஜில் சொல்லுவார், நோலன் ராஸ்கல் தான் ஃபர்ஸ்ட் என் படத்தை எடுத்துட்டான், அதுக்கப்புறம் தான் நான் எடுத்தேன், அதனால தான் இந்த சொதப்புச்சு அப்படின்ட்டு. பட் ஆக்சுவலாக முகமூடி பயங்கரமான சொதப்பல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே பேட்டர்னாவே முகமூடி வந்து நமக்கு ஒட்டல. இப்போ இமேஜின் ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்னா, இப்போ மின்னல் முரளி படத்துல எடுத்துக்கோங்க, அவருக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்கு. அதனால அவருக்கு நார்மலா ஒரு ட்ரெஸ்ஸை தைச்சு போட்டு ஓடுனா போதும், அவருக்கு ஆல்ரெடி பவர்ஸ் இருக்கு. பட் முகமூடியில ஜீவாக்கு எந்த பவரும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் காம்பேட் பவர்ஸ் தான். அவருக்கு கராத்தே, குங்ஃபு அந்த மாதிரி விஷயங்கள் தான் தெரியும். அப்படி இருக்கும்போது அவருக்கு சூட்லாம் பார்த்தீங்கன்னா தையல் மிஷின்ல தைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சூட் போட்டு தான் சண்டை போடுவாரு. இது எப்படி நம்பகத்தன்மையா இருக்கும் அப்படிங்கிறது மொத கேள்வி. அடுத்து நம்ம நரேன், யூஸ்வலா நரேன் வந்து நல்லா நடிப்பாரு. பட் இதுல ஜோக்கர் மாதிரி ட்ரை பண்றேன் அப்படின்ட்டு உண்மையிலேயே ரொம்ப சொதப்பி வச்சிருந்தாரு. அந்த படம் பார்க்கும்போது அவ்வளோ ஆக்வர்டாக இருந்தது. அவர் பேசுறதெல்லாம் அதை வந்து ஜோக்கரை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஆக்வர்டாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ முகமூடி 1ஆம் நம்பர் சொதப்பல் அப்படின்னு தான் என்னோட ஒப்பீனியன். இதே மாதிரி சூப்பர் ஹீரோவை அடாப்ட் பண்ணுறன்ற பேரில் இன்னொரு படம் சொதப்பலானது தான் ஹீரோ. ஸோ ஹீரோ பொறுத்தவரை கதைக்களமாக நல்லா இருக்கும், அதே மாதிரி கான்செப்டாக அவருக்கு பவர்ஸ் இருக்கிறது எல்லாமே டெக்னாலஜியாக நல்லா இருக்கும். பட் அது எங்கே பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, இதை மித்ரன் அவர்களே ஓப்பனாக சொல்லியிருக்காரு, அதுதான் என்னோட ஒப்பீனியனும். ஹீரோ அர்ஜுனா இல்லை சிவகார்த்திகேயனா, ஒன்று அவரை நான் ஃபாலோ பண்ணோம், இல்லை இவரை நான் ஃபாலோ பண்ணோம். ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி ஃபாலோ பண்ண வச்சு நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக கன்ஃபியூஷன் கொடுத்தது தான் ஹீரோவோட மிகப்பெரிய ஃபெயிலியரை நான் பார்க்குறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அயலன். ஸோ சிவகார்த்திகேயன் படம் தான் திரும்ப. ஸோ அயலனை பொறுத்தவரை நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக எந்த ஒரு விஷயமுமே இல்லை அந்த படத்தில். அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னா என்ஜாயபிளாக இருக்கணும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். இதை வந்து எப்படி எல்லாருமே ஃப்ரேம் பண்ணாங்க அப்படின்னா, இது வந்து குழந்தைகளுக்கான படம், பெரியவங்களுக்கு எல்லாம் பிடிக்காது அப்படின்னு வந்து நிறைய பேர் ஒப்பீனியன் சொல்லியிருந்தாங்க. சின்ன குழந்தைகளும் கனெக்ட் ஆச்சா அப்படிங்கிறது டவுட் தான். மேபி அந்த அயலன் ஏலியன் வந்து ஜம்ப் பண்ணி ஓடுறது, சூப்பர் பவர்ஸை காட்டும் போது மட்டும் குழந்தைங்க என்ஜாய் பண்ணியிருப்பாங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு விஷயமும் அதில் என்ஜாயபிளாவோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை.
இந்த வீடியோ உருவாகிறதுக்கு முக்கிய காரணமான ஒருத்தரோட ஃபிலிமோகிராஃபியை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அவரோட பேரு சக்தி சவுந்தரராஜன். ஸோ சக்தி சவுந்தரராஜன் சார் வந்து எனக்கு ஓரளவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே டிஃப்ரெண்டான ஜானரா இருக்கும். யூஸ்வலாக ஒரு பேட்டர்ன் போகும்போது இவர் வித்தியாசமாக எடுப்பார். ஹாலிவுட்ல ஒரு ஃபேமஸ் ஜானர் இருக்கும், அந்த ஜானராவை எடுத்து நம்ம ஊர் ஆடியன்ஸ்க்கு ப்ரெசென்ட் பண்ணோம் அப்படின்ற அவரோட எண்ணம் வந்து நல்லா இருக்கும். எண்ணம் மட்டும் இருந்தால் போதுமா, அதை ப்ராப்பராக எடுக்கணும்ல. அவரோட முதல் படம் பாருங்க, நாணயம். ஹாலிவுட்ல வந்து ஏகப்பட்ட money heist and bank heist படங்களை பத்தி எடுத்திருப்பாரு. ஓகே, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நாய்கள் ஜாக்கிரதை படம் ரொம்பவே நல்லா இருக்கும். அது வந்து டர்னர் அண்ட் ஹூஷ் அப்படின்ற ஒரு படம், டாம் ஹேங்க்ஸ் நடிச்சிருப்பாரு. பட் அதோட ட்ரீட்மெண்ட் வந்து வேற. அது வந்து ஃபுல்லா காமெடி ஃபேண்டசி அப்படின்ற மாதிரி போகும். இது வந்து செகண்ட் ஹாஃப் மேல த்ரில்லர் மோட்ல போகும். ஸோ அந்த படம் சூப்பராகவே இருக்கும், நாய்கள் ஜாக்கிரதை. ஆனா அதுக்கு அடுத்த படம் மிருதன் படம் பார்த்தீங்கன்னா சொதப்போ சொதப்புன்னு சொதப்பி வச்சிருப்பாரு. ஒரு ஜாம்பி படம், இந்தியாலே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஜாம்பி படம் வருது அப்படிங்கிறத நம்ம எக்ஸைட் ஆகி போய் பார்க்குறோம். பொதுவாகவே ஜாம்பி படங்கள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் வரவேற்பு இருக்கு. ஜாம்பி படம் அப்படின்னு டைப் பண்ணாலே லிஸ்ட் அவ்வளோ பெருசு வரும். ஸோ மிருதன் படத்துல என்ன சொதப்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் பண்றன்ற பேர்ல ரொம்ப லோக்கலைஸ் பண்ணிட்டாரு. அதுதான் பிரச்சனை. அதுவும் குறிப்பா கிளைமேக்ஸ்ல ஜாம்பிஸ் எல்லாம் சுத்தி சண்டை போட்டுன்னு இருப்பாரு. அந்த இடத்துல ஒரு லவ் சாங் வைப்பாரு நம்ம டைரக்டர். இதே சிறுத்தை சிவா பண்ணியிருப்பாரு, அதுக்கு மட்டும் எல்லாம் வச்சு அடி அடி நடிச்சிங்க விவேகம்ல. இவரை வந்து மன்னிச்சு விட்டாங்க அப்ப ஆடியன்ஸ், பரவாயில்ல அப்படின்ட்டு. அதனால தான் மிருதனும் ஹிட் ஆச்சு. அந்த மன்னிப்பு தான் அடுத்த வந்த படங்களுக்கான சொதப்பலுக்கான காரணம். நீங்க பாத்தீங்கன்னா அதை வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கிட்டாரு போல. ஓகே, சென்டிமெண்ட் வச்சா நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. அடுத்து டிக் டிக் டிக்னு எடுத்தாரு. டிக் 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 படங்கள்ல பேசிக்கான லாஜிக் கூட இல்லை. அதாவது உதாரணமா ஒரு லாஜிக் சொல்றேன். ஒரு ராக்கெட் லான்ச் பண்றாங்க அப்படின்னா அது போறதுக்கான பர்ஃபெக்டான ஃபியூவல் வச்சு தான் அனுப்புவாங்க. ஆனா இந்த படத்துல திடீர்னு நிலால லேண்ட் ஆகி அந்த நிலால லேண்ட் ஆகிறதெல்லாம் செம ஃபன்னு. டைரக்டா ஷட்லயே இறக்குவாங்க. ஷட்ல ஏதோ ஃபிளைட் மாதிரி டேக் ஆஃப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி காமெடிகள்லாம் இருக்கும் டிக் டிக் டிக்ல. இது இல்லாம அவங்க வந்து மெஜிஷியனை வேற ஸ்பேஸுக்கு கூட்டு போவாங்க. நடுசாமத்துல நான் ஏன் சுடுகாட்டுக்கு போனோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு மெஜிஷியனை ஸ்பேஸ்ல கூட்டு போய் என்ன பண்ண போறோம் கேட்டா ஹீரோ வந்து மேஜிக் ட்ரிக்கால எல்லாரும் ஏமாத்தி அந்த மிசைல தூக்கிட்டு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் அர்மகடான்ல கொஞ்சமாச்சும் லாஜிக் இருந்தது. ட்ரில் பண்றவங்களை கூட்டு போவாங்க. எதுக்குன்னா நவீன எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு ட்ரில் பண்ணி அந்த மீட்டியார் பூமியை இடிக்காம நம்ம தகர்த்தரலாம் அப்படின்ற மாதிரி. இதுல சுத்தமா லாஜிக்கே இல்லை. அதே மாதிரி திடீர்னு சைனீஸ் ஸ்பேஸ் ஷிப்ல கிராவிட்டி இல்லம்பாங்க, கிராவிட்டி இருக்கும்பாங்க. அதுவும் குறிப்பா சென்டிமெண்ட்டை எங்கெங்க யூஸ் பண்ணோன்னு தெரியாம இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துல ஒரே ஒரு சீன் சென்டிமெண்ட் எனக்கு ஒர்க் ஆச்சு அப்படின்னா ஜெயம் ரவி அந்த மிசைல வந்து அன்கான்சியஸ்ல விடும்போது டக்குன்னு அந்த மிசைல் வந்து அவரோட பையனா வருவாங்க. அந்த ஒரு சீன் மட்டும்தான் எனக்கு கிளாப் பண்ணணும்னு தோணுச்சு. பரவாயில்ல, இவ்வளவு நல்லா யோசிச்சிருக்காங்க, அந்த இடத்துல வச்சிருக்காங்க சென்டிமெண்ட் அப்படின்ட்டு. மற்றபடி அது பயங்கரமான சொதப்பல். அதே மாதிரி சமீபமா அவர் எடுத்த வந்த படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா captain. Captain first look poster பார்க்கும்போதே தெரிஞ்சது, ஆல் ரைட் பிரெடேட்டரை இவர் எடுத்திருக்காரு, திரும்ப தமிழ் சினிமாவுக்கு முதல் பிரெடேட்டர் அப்படின்னு எடுக்கிறாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா பிரெடேட்டர்லாம் இல்லைங்க. பிரெடேட்டரை கம்பேர் பண்ணா அது பிரெடேட்டருக்கு தான் அசிங்கம். ஏன் அப்படின்னா நீங்க பிரெடேட்டர் படம் பார்க்கும்போது அந்த உருவம் அது எங்கெங்கேயோ ஓடும், எங்கெங்கேயோ தாவும், திடீர்னு ஸ்க்ரீனை கிழிச்சிட்டு நம்ம மூஞ்சியில வந்து பொங்கு பொங்குன்னு குத்துருமோ அப்படிங்கிற பயம்லாம் நமக்கு வரும். ஆனா இதுல வர ஏலியன் நீங்க பாத்தீங்கன்னா பரிதாபமா இருக்கும். ஐயோ பாவம், அதுக்கு ஏதாவது நல்லது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஏலியன் அப்படிங்கறத பயமுறுத்தணும், இது வந்து மூஞ்சில எச்சியக்காரி துப்பிட்டு போகும். ஸோ captain படம் நான் பார்த்துனே இருக்கும்போது ஒரு பில்டப் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இதெல்லாமே வந்து சின்ன சின்ன ஏலியன் தான், இதை விட பெரிய ஏலியன் ஒன்று இருக்கு, அதுதான் அந்த இடத்தை டாமினேட் பண்ணுது அப்படின்ட்டு. அவங்க கூட பயங்கரமா இருக்க போது ஸ்பேஸ் ஷிப்லாம் காட்ட போறாங்க, ஓகே இதெல்லாம் மன்னிச்சு விட்டுலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது அங்க பார்த்தா ஆக்டோபஸ் இருக்கு, ஆக்டோபஸ் மாதிரி ஒன்று இருக்கு. இவர் அதுகிட்ட வந்து மோனோ ஆக்ட் பண்ணி ஏமாத்திக்கிட்டு எல்லாம் இருக்காரு. இந்த மாதிரி பல ஃபன் மெட்டீரியல் வந்து captain படங்கள்ல இருக்கு. ஸோ ஒரு விஷயத்தை அடாப்ட் பண்ணா அதை ப்ராப்பரா அடாப்ட் பண்ணும். தமிழ் சினிமா ஆடியன்ஸ்க்கு புரியுமானா கண்டிப்பா புரிய வைக்க வேண்டியது உங்களோட கடமை. ஆனா இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கம்ப்ளீட்டா சொதப்புறது தமிழ் சினிமா ஆடியன்ஸ் வந்து ஏமாற்றம் அடைகிற ஒரு விஷயம் தான். தமிழ் சினிமா ஆடியன்ஸ் இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்பவே அப்டேட் ஆயிட்டாங்க. கையில போன் இருக்கு, ஓடிடி இருக்கு, அவங்களுக்கு என்னென்ன படங்கள் நினைக்கிறாங்களோ, என்னென்ன ஜானர் நினைக்கிறாங்களோ எல்லாத்தையும் அவங்களால எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். அப்படி இருக்க காலகட்டத்தில் நீங்க வந்து ஹாலிவுட்ல ஒரு கான்செப்ட் எடுத்து அதை நல்லா பண்ணாலும் பரவாயில்ல, லாஜிக்கா பண்ணாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் அதை என்ஜாயபிளா பண்ணாலும் பரவாயில்ல, இந்த மூணு விஷயத்தையும் மிஸ் பண்ணி நான் இதை மட்டும் தான் எடுக்கிறேன் அப்படிங்கும் போது தான் தமிழ் சினிமா ஆடியன்ஸ் அந்த படத்தை பார்த்து டிசப்பாயிண்ட் ஆயிடுறாங்க. இந்த மாதிரி விஷயத்துல நம்ம தலைவன் அட்லியை மிஞ்சா ஆளே கிடையாது. தலைவன் எல்லா இடத்துலயும் ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுப்பாப்ல, அதை எடுத்து ப்ராப்பரா ஸ்கிரீன் பிளே பண்ணி ப்ராப்பரா அந்த கதையை வந்து ட்வீக் பண்ணி நம்மள என்ஜாயபிளா மாத்தி தேட்டர்ல நமக்கு எந்த சிந்தனையும் வராது. படத்தை பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம். தேட்டர் விட்டு வெளியில வந்த பின்னாடி தான் ஓஹோ இது அதோட இன்ஸ்பிரேஷன்ல, இது இதோட இன்ஸ்பிரேஷன்ல அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுவோம். அவர் தேட்டர்ல கட்டி போடுறாருல, அங்கேயே அட்லி வந்து ஜெயிச்சிடுறாரு. இப்ப தலைவன் வேற சூப்பர் ஹீரோ படம் எடுக்கிறாரு அல்லு அர்ஜுனை வச்சு. எத்தனை சூப்பர் ஹீரோ இன்ஸ்பயர் ஆயிருக்காருன்னு தெரியல. பட் படமா நான் கேரண்டியா சொல்றேன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஹானஸ்ட் ஒப்பீனியன். அட்லி ஃபேன்ஸ் யாராவது இருந்தா உங்களுக்கும் அதே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ தமிழ் சினிமா ஆடியன்ஸ் எப்பவுமே எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ரெடியா இல்லாமலாம் இல்லை. ஒரு கான்செப்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த கான்செப்டை எவ்வளவு தூரம் எங்கேஜிங்கா இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போறீங்க அப்படிங்கிறது தான் ஆடியன்ஸ் வந்து வெயிட் பண்றாங்க. நீங்க எடுத்த கதையை கூட எடுங்க, இல்ல புது கான்செப்ட் கூட எடுங்க, எங்களுக்கு தேவை entertainment, engagement and interesting. So இது எல்லாமே இருந்தாதான் ஒரு படம் வந்து ஜெயிக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஹானஸ்டா ஒரு அட்டெம்ப்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த அட்டெம்ப்டை ப்ராப்பரா எடுங்க. அது எடுக்கலைன்னா ஆடியன்ஸ் இப்படி தான் டிசப்பாயிண்ட் ஆவாங்க. கண்டிப்பா அது வந்து ஒரு ஃபெயிலியர்ல தான் போய் முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த லிஸ்ட்ல நான் வேற ஏதாவது படங்கள் மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், பாக்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, குறிப்பா சினிமா லவர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ, ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.